ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட ஃபேவரட் சீரியல் சிறகடிக்க ஆசையில் நல்லா நினச்சின்னு ஷார்ட்டாக ரிவ்யூ பார்க்கலாம். முத்து வந்து கொஞ்சோண்டு கல் வாங்கிட்டு வந்து வச்சுருக்காரு. அதை வந்து பார்த்துட்டு நம்ம இப்படிலாம் ரூம் கட்ட போகிறோம் அப்படிங்கிறத பற்றி பேசி பேசி முத்துவும் மீனாவும் வந்து சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. சீக்கிரமாகவே நடந்தால் நல்லா தான் இருக்கும். அடுத்து வந்து ஸ்ருதி வேலைக்கு போயிட்டு வராங்க. எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, கால்லாம் வலிக்குது, அமுக்கி விடு அப்படின்னு சொல்லிட்டு ரவிக்கிட்ட சொல்கிறாங்க. அவரும் வந்து கால் அமுக்கிட்டு இருக்காரு. இதை வந்து விஜயா பார்த்துடுறாங்க. பார்த்ததும் செம்மையாக வந்து கோவம் வருது அவங்களுக்கு. அடுத்து வந்து நான் இன்றைக்கி ஒரு சீரியல் வந்து டப்பிங் பேசினேன். அதில் வந்து ஒரு ஹஸ்பண்ட் வந்து அவங்க ஒய்ஃபுக்கு நெயில் பாலிஷ் போட்டு வர்றாங்க. அந்த ஃபீலிங் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. எங்கே அதே மாதிரி நீ போடு பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் நெயில் பாலிஷ் போடுறதை பார்த்துட்டு அவங்க கூட கொஞ்சம் டென்ஷன் ஆகிட்டு, என்னடா பண்ணிகிட்ருக்க, ஏம்மா இதெல்லாம் நீயே பூசிக்க மாட்டியா, புருஷனா ஒரு மரியாதை இல்லையான்னு வந்து கேட்குறாங்க. இதில் என்ன ஆண்டி மரியாதை இருக்குது, நீங்கள் வேணால் இதை கொடுத்து அங்கிளை வந்து உங்கள் காலில் போட சொல்லுங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்ல அவங்களால ஒன்றுமே சொல்ல முடியல, கிளம்பிடுறாங்க. அண்ணாமலை சார்கிட்ட போய் கத்துறாங்க, இந்த வீட்டுக்கு வந்த மருமகளுங்கள்லாம் மகாராணி மாதிரி தான் இருக்காங்கன்னு சொல்லிட்டு. மீனா பேசலன்னா உனக்கு தூக்கம் வராதே அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சார் கேட்குறாரு. நான் ஸ்ருதியை சொன்னேன் அப்படி விஜயா சொல்கிறாங்க. ஐயோ அவன் செல்ல மருமகளாச்சு, அவளையா திட்டுற அப்படின்ட்டு அண்ணாமலை சார் கேட்குறாரு. ரவியை வந்து காலுக்கு நெயில் பாலிஷ் வச்சுட்டு சொல்கிறா. ஏன்னு கேட்டால் நீங்களும் போய் மாமா கிட்ட கொடுத்து இதை வச்சுக்கோங்கன்னு சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்கிறாங்க. இப்போ என்ன நான் இதை பூசி விடணுமா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சார் கேட்குறாரு. நீங்கள் வேற எங்க அவளை போய் கேளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீ நீ வாங்கி கட்டிக்கிது பார்த்தாதுன்னு என்ன போய் செருப்படி வாங்க சொல்கிறேன், அதுக்கு ஒரே ஒரு வழி தான் இருக்குது அப்படின்னு அண்ணாமலை சார் சொல்கிறாரு. என்னன்னு கேட்குறாங்க. நான் கொஞ்சம் வெளில போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிடுறாரு. விஜயா வந்து ரொம்ப டென்ஷன் ஆயிடுறாங்க. அடுத்து மனோஜ் வந்து கடையில் வந்து பிஸ்னஸ் பண்ணுறாரு. அவர்கிட்ட பொருள் வாங்குறேன் அப்படின்னு சொன்னவங்களாம் வந்திருக்காங்க. ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷினு, டிவின்னு சொல்லிட்டு எல்லாம் நாலு நாளுன்னு வாங்கிட்டு போகிறாங்க. நான் வந்து பிளாக் மணி தான் வச்சுருக்கோம், பில்லு இல்லாமல் தான் நாங்கள் காசு கொடுத்துட்டு போவோம், இல்லை ஓகேன்னா சொல்லுங்கள், இல்லை வேறு கடையில் வாங்கிக்கிறோம் சொல்லவும் மனோஜ் காசு விடுமா உடனே சரி நான் வாங்கி நான் வந்து பில்லு இல்லாமலே பொருளாக கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வந்து காசு வாங்கிட்டு கொடுத்துட்றாரு. இந்த இதில் எப்படி ஏமாற போகிறாருன்னு தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வீடியோவில் மீட் பண்ணலாம். டாடா பாய்.